நான் உங்கள் ஆர்ஜே ஹஃபீஸ். இன்றைய காணொளியில வந்து இலங்கை மக்களுக்கான ஒரு நற்செய்தியோடு உங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். இலங்கை அரசாங்கம், இந்த புதிய அரசாங்கம் வந்து இலங்கை வாழ் மக்களுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறது. என்ன என்று சொன்னா வந்து இலங்கை அரசாங்கத்தினால் வந்து இந்த புதிய அரசாங்கத்தினால் வந்து இலங்கையில் இருக்கிற ஆஹ் முக்கியமா வைத்தியசாலைகளில் ஆஹ் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் அனைத்து நோயாளிகளுக்கும் சிறப்பான தரமான உணவுகளை வழங்குவதற்கான திட்டத்தை ஒன்றை முன்வைத்திருக்கிறது. இந்த திட்டம் இன்றிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து இதுக்கு முன்னர் இருந்த அரசாங்கத்தினால் அதிக சலுகைகள் வழங்கப்பட்டிருந்தன. நூ பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கு அவர்களுக்கு வேக்கிட் பெர்மிட், அதே போல மற்ற மற்ற சலுகைகள் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய அரசாங்கத்தினால் அந்த சலுகைகள் முற்று முழுதுமாக ரத்து செய்யப்பட்ட பின்னர் அதில் வருகின்ற வருவாய்கள் மக்களினுடைய பணத்திலிருந்து தான் அவர்களுக்கு அவ்வாறான சலுகைகள் சென்றிருந்தவை உங்கள் அனைவருக்கும் தெரிந்து விடையும். அதனை ரத்து செய்து அந்த மக்களினிடத்தில் வருகின்ற அந்த பணங்களை வைத்துக் கொண்டே அவர்களுக்கு சிறந்த ஒரு திட்டத்தை வழங்கியிருக்கிறது இந்த புதிய அரசாங்கம். அவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் நாங்கள் சொல்கிறோம். இன்றையிலிருந்து மகரகம வைத்தியசாலையில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நாடு முழுவதும் இந்த திட்டம் அமலுக்கு வரப்போகிறது. தொடர்ச்சியாக வைத்தியசாலைகளில் வந்து சிறந்த தரமான உணவுகளை வழங்க அந்த அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. வருகின்ற காலங்கள்ல வந்து மக்கள் எந்த அசௌகரியம் இல்லாமல் சிறந்த உணவை ஆஹ் பெற முடியும் என்பதையும் இந்த இடத்தில் மகிழ்ச்சியான செய்தியாக நாங்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம்.